பணம் தராதனால அதனால் ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சத்தையை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு பல்ல புற ஓடைப்பேங்கிறாயா அதுக்கப்புறம் ஏன் ஜெருப்பியே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார் செருப்பால் அடிப்பேங்கிறார் யார் அளாறுனா அடிச்சு ஏ வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா சொல்லு என் தெய்வமே சொல்லு இந்த தெரு பூரா ஓட விட்டு அடிச்சேன்னே இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறார் ஏதாச்சும் பேசிருப்பேனா பேசியிருப்பனா அண்ணே இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் தெய்வமே உனக்கு அசிங்கம் வாடா நாயே அப்படின்னு சொன்னா நாய் மாதிரி வாழாட்டிக்கிட்டு அங்க வந்துருவன் தெரியுதா நாலு நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே என் கடவுள நாலு நாள்ல பணம் வந்துடும் போனே போனே போ என்ன சவுண்ட் விடுறாரு பாரு நாலு நாள் பணம் வரல உன்னை உயிரோட விட மாட்டேன் தீம்மா வந்துருது போ வாங்கடா எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா வரைக்கும் கவுத்தித்தோம் எவனும் மாட்ட மாட்டேங்கிறானடே ஏய் என்ன தெரியுதா ஆஹா நம்மதான் மாட்டிக்கிட்டோம்மா உன்னை எங்கேயே சப்ஜெக்ட்ல பார்த்த மாதிரி தெரியுதேடா உன்னை

வலிக்காம இருக்கிறதுக்குரலாவில் போய் மந்திரம் கற்று வந்திருக்கேன் அந்த மந்திரம் சொன்னா வலிக்காது எனக்கு சொல்றா

எப்படி வசது டேய் இருபத்தி ரெண்டாயிரத்தி அடவடி கொள்ளேயே உங்களை கையெடுத்து கூப்பிடு என்னை வெட்டி போட அபராதா என்ன காப்பாத்துக்க என்னை

கேதான் இருக்கு அப்புறம் என்ன திருப்பிக்கிட்டு சாபி என்ன என்ன இளனியாவத்தை தென்னங்கண்டி வாரத்தை வரைக்கிட்டீங்க இளனியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கில் விற்காம அது முளைச்சி தென்னங்கண்ணா ஆகி போச்சு நான் இந்த சனியின உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது அதை கன்றாவிய உங்களுக்கான இந்த நிலமை ஏன்னா உனக்கு மூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் நமக்கு ஆடுறாது என்ன ஆள் நம்ம எப்பா எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்க இல்ல என்ன உற்று

வணக்கங்க விவரம் தெரியாம தடுக்காத வாங்கின காசை தரலைங்கிறனாலதான் விட்டுரும் அவர் விட்டுனா உங்களுக்கு காசு வராது கேஸ் தான் வரும்

புக்க வச்சுக்கிட்டு காசு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது நல்ல கூட்டாளி கிடைச்சேன் இந்தாடா பணத்துக்குறேன் இதை பத்திரமா விடா திரும்பவும் இதை அடிச்சிட்டு வந்து நம்ம கிட்ட பழங்க படுங்க என்னடா அடுத்த மாத்தான் பணம் வாங்குறப்ப கெஞ்ச இல்ல ஓட ஓட டேய் இப்ப பீன்ட மாத்தான் இருக்கிற பணத்தை புரா புடிங்கிருவான் பார் புரோகிராம் நாசமாயிரும் எஸ் கேப் ஒண்ணுமே தெரியல நேர மட்டும் தான் புறம் போட்டுருக்கு கவனிதா நெட்டுக்கட எங்கடா மூஞ்சி முடிக்கிறீங்க எஸ்கேப்ப பாக்குறீங்க பசங்களா அண்ணா அண்ணா உங்கள பக்கத்துல வரபுறதா நீங்களே வந்துட்டீங்க வாயை மூடுங்கடா 10 வருஷமா உங்களோட குப்ப கொட்ட உங்கள பத்தி எனக்கு டேய் நான் ஆபீஸ்ல வேலை மட்டும் தான் பியூன் வசூல் பண்ணும்போது ஒண்ணா நம்பர் கேடி அண்ணா இது முதல்ல எவ்வளவு வீணா போடு இதுல இருக்கு

நாம கடன் வாங்கின விஷயம் நம்ம பொண்டாட்டி மாரிலுக்கு தெரிஞ்சு ரொம்ப அசிங்கமா போயிரும்டா டேய் மச்சான் இவனை வீட்டு பக்கமே வரவடாம பண்ணோம் அதெல்லாம் வர மாட்டடா விடுடா மச்சான் இவங்க இப்பவே இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே அடுத்த வாரம் தீபாவளி வரப்போகுது போகுது காசுலன்றதுக்காக நாம எதையுமே செய்யாம ஓட்டுறன்னு வெச்சுக்கோ இதவிட கேவலமா நினைக்க மாட்டாங்க நினைப்பால் இல்லாது மூஞ்சில காரி துப்பி நீ எல்லாம் புருஷனே இல்லன்னு ஒதுக்கி வெச்சிருவாங்க அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன் 10 வட்டிக்கு கிடைக்கல பரவால்ல 20 வட்டி காத்தி இவன் கையில காலியாவது விழுந்து வாங்கி இந்த வர தீபாவளி அட்டகாசமா கொண்டாடுறோம் கரெக்ட்

பரை நினைக்கம் பாரைக்கம் கேட் devotees czego printedம். பாருமா ini,ṇokesrosan. சோனம SBS. peutって. இன்னuyuयற を ωியிதுbul процент. சாப்ட��� stratthough freelance. ம EckலTurnệu했다, அண். நான்

இப்போ தீபாவளியை எப்படி சந்தோஷமா ஜாலியா பொண்டாட்டிகளை அசத்துற மாதிரி கொண்டாடுறதுங்கறத நாம டிஸ்கஸ் பண்ணுவோம் சபாஸ் லாலா லா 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 மாடி வாங்குன காசை கொடுக்க வக்க கடங்காரன் கடங்கார நாய்க்கு கை கால் சுத்தம் கேக்குதா அடடே வாப்பா சொன்னியா என்ன நல்லா இருக்கியா நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ

காசு வாங்கினேன் இல்லை என்கிட்ட கை நீட்டி ஆ உனக்கெல்லாம் மானம் சூடு சுரண ஈனம் எதுவுமே கிடையாத சோரண தீங்கிற ட சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா நெஞ்சுல முடி முளைச்சவனா இருந்தா வாங்குன காசை இப்ப தர முடியாதுன்னு என்கிட்ட சொல்றான் இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா சொல்றா நாங்கற கில்லாடி தர முடியாதுன்னு சொல்லா முடியாது ரைட்ரா விடரா இது ஆறு மாசத்துக்கு மேலே சொல்லிக்கலாம்ல

தெரியாம கடனை வாங்கிட்டு அப்படி விரட்டி விரட்டுன்னு விரட்டி வரானே காலையில காலையில இவனால அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டி இருக்கே கடை வாங்கின போற ஓட்ட பத்திர சேருங்க கப்பு வாங்கிடலாம் ஐயோ இந்த ஊருக்குள்ள மொத்தமே நாலு தெருவு தானே இருக்கு இதே ஒரு மனுஷன் எத்தனை தடவை சுற்றி சுற்றி வரலாம் மூச்சு வாங்கிடுவேன் நல்ல ஓட்டம் இவரு காப்பாத்துவாரு பிடா தம்பி அந்த கந்து விட்டுக்கார என்ன விரட்டிதான் வரேன் நான் எங்கேன்னு கேட்டா சொல்லிடாத

நீ வீட்டுல இருந்துகிட்டு இல்லன்னு சொல்ல வச்சல்ல அதுக்கு ஒரு வட்டி என்ன பாக்கும்போதெல்லாம் நீ ஓடுவல்ல அதுக்கு ஒரு வட்டி ஓடுற ஒண்ண நான் தோரத்துக்கிட்டு இல்ல அதுக்கு ஒரு வட்டி ஏனா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே அதைய ஏன் பிரிக்கறீங்க சரி சரி பிரிச்சுக்குங்க ஆனா இது புதுசா இருக்குனே புதுசா இருக்கு புதுசா இருக்கு புதுசா இருக்கு இப்படியே 9 மாசம் அது நடந்துக்கிட்டு இருக்கு எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் வெறும் 50000 ரூபாய் என்னடா

ஏண்டா எதுக்கு எடுத்தாலும் யாரையுமே நம்ப மாட்டேன் கையெழுத்து போடு கையெழுத்து போடு நீ இப்போ யாரை நம்ம இங்கே படுத்துற உன் சொந்தம் பந்தம் பணம் பகட்டலாம் உன்னை பத்த வச்சிட்டு அது வாட்டுக்கு போயிட்டு இருக்க பாரு உன்கிட்ட பேசணும்னே புராத்தை அணைச்சிட்டு பேசிட்டு இருக்கேன் நான் போடா போடா ஊரு ஊரு அநியாய வட்டி வாங்கி அப்படி இடம் வாங்கி போட்டியே இப்போ எதுடா அவன் கூட வருது பேப்பல பேப்பல சும்மா வாடா பாண்ணார் புரட்சி தலைவர் பட்டணத்தில் பாதி வாங்கி முடித்தான் அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான் அது எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான் மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான் என்ன படுக்க வச்சு பாட்டு கச்சேரியா நடத்துறீங்க ஏந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க பாட்டு கேட்டதுக்கே வட்டி கேப்பண்டா படுத்து கிடக்குறவன் படக்கு நின்னுச்சு கூட பாட்டை கேட்டது கட்டி கேட்டாலும் கேப்பாடா பட்டுன்னு பத்த வைங்க அண்ணே இவன ஒரு பத்து வாரி குச்சிந்து அடி அடி அடிச்சு அப்புறமா கொளுத்துறானே நாரி போவும் நம்ம ஊருக்கு ஆபத்தாய் போவும்டா அப்ப இவன ரெண்டு அடி அடிச்சிருனே ரெண்டு போடு அப்படி வர அண்ணே நான் ரெண்டு அடி அப்படி டேய் டேய் அண்ணே ரெண்டா வட்டி கட்ட வை இதானே வட்டி கட்ட வை இதானே உன்னையெல்லாம் மூக்கு அப்படியே கரகர கரகர கரகரன்னு அறுத்து அப்படியே கலவிக்கு போட்டானே

பா ஹ கட்டற வேற்ப பார்த்தா அசங்கு மாதிரி தெரியுது அப்படி வந்து கேட்டா தம்பி மாடா விஷயம் மெட்ராஸ் போய் இருக்காருன்னு சொல்றான் அவனே வேற ஏதாவது உடர்றنا உன்ன கண்டன் துட்டமா வெட்டி பண்ணவள parcel பண்ணிடுவேன் போய் எனக்குதுவா கதவத் தோற நம்மதெரியல நமக்கு நேர்மே சரியில்லை இது ஊர்லயே இருந்துற இறப்பா தரக்கற ஏங்கடா அவன் எங்க இந்த பண்ணி சொல்ற சல பண்ணியா யா யாரு

டேய் வீடு புடி தேடியாச்சு அவனை எங்கயுமே கண்ணுமேடா அப்படியே டேய் அவன் எப்படி ஊருக்கு வந்தானே அவன் பணத்தை ஏமாத்திட்டு அவன் எங்க உயிரோட வானேன்னு சொல்லுਵੇਂ டேய் என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு சாவு எங்கgetElementById சொல்லுਵੇਂ அந்த காட்டுப்பண்ணி ஊருக்குள்ள வந்த உடனே எங்க கிட்ட சொல்லணும் சொல்லல நீ உக்காந்து இருக்க மாட்டே போனம் ஆயிருவ டேய் வாடா அவன